Cyrus போங்க, அங்கே போ.
20 நாளாக டெய்லியுமே ஹாஸ்பிட்டல் தானுங்க. இன்றைக்கி வந்திருக்கேன். காலையில் 8-9 மணிக்குள்ளே வந்துடுவோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
சைரஸ் வா, இங்கே இங்கே வா, தண்ணி குடிக்கல வா, இங்கே வா, தண்ணி குடிக்கல வா, இங்கே வா, தண்ணி இந்தா, தண்ணி குடி, இந்தா வா வா.
பார்த்தீங்களா, இவ வந்து சொன்னதெல்லாம் கேட்பா. பாருங்க, இந்த நாய்க்கான ப்ராப்ளம் என்ன அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து ஒரு யூட்ரஸ் ப்ராப்ளம். அது இல்லாமல் இந்த நாய் வந்து சாப்பிட்டு ஒரு மாதம் ஆகுதுங்க. ஒரு மாதமாக தண்ணி மட்டும்தானுங்க, எதுவுமே இல்லை. அது இல்லாமல் நாங்கள் கொடுக்குற அந்த இன்ஜெக்ஷன் ஒரு நாளைக்கு 4 இன்ஜெக்ஷன் போடுறோம்.
நோ. சரி போதுமா.
இப்போது தண்ணி எல்லாம் குடித்து வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம அடுத்ததாக நமக்கு ஊசி போடுவாங்க அப்படின்ட்டு தான் பார்த்துட்ருக்கு. அது ஒரு காலை நீட்டி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பெட்டு இந்த பெட்டில் தான் வந்து படுக்க வச்சுருவாங்க. இப்போது காலையில் வந்ததையுமே இந்த பெட்டில் எடுத்து படுக்க வச்சதையுமே அது படுத்துக்கும். யாரையும் கடிக்கவோ நம்ம எது சொன்னாலும் கேட்டுக்கும். நோ அப்படின்னு சொல்லிட்டா யாரையும் எதுவும் பண்ணாது. சில நாய்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாயில் மாஸ்கெல்லாம் போட்டு தான் படுக்க வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லை, அது சொன்னதும் சொன்னதெல்லாம் கேட்டுக்கும். அதனால் அது பேசாமல் படுத்துருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கில் ஒரு காலில் வந்து நரம்பு இருக்குது. அந்த நரம்பில் தான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஆனால் டெய்லியுமே இன்ஜெக்ஷன் இருக்குது, 4 இன்ஜெக்ஷனு. இப்போ ஒரு மாதத்துக்கு பக்கத்தில் ஆகுது. பார்த்திங்கன்னா இதோட ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா நம்ம அரண்டு சாதாரண என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு முடியாது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பாசம் வச்சுட்டோம். சரி, அதை வந்து காப்பாற்றி எடுத்துடணும், எல்லாமே உயிர் தானே அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இதை செஞ்சிட்ருக்கேன். நிச்சயமாக நல்லா தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஆப்ரேஷன் இருக்குது. அந்த ஆப்ரேஷன் பண்ண வரைக்குமே இதுக்கு இன்ஜெக்ஷனும் அது இல்லாமல் சப்ளிமெண்ட் இருக்குது, மருந்துகள் நிறையா இருக்குது உள்ளே கொடுக்கறது. அதை உள்ளே கொடுக்கறதும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான். ஏன்னா அது வந்து வாயே திறக்காது, நாங்கள் வாய்க்குள்ளே ஊற்றி தான் விடணும் டெய்லியுமே. அந்த மாதிரி மருந்துகளும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் கொடுத்து இனி அடுத்த ஒரு 2 நாள் தான் இருக்குது ஆப்ரேஷனுக்கு. அந்த 2 நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 3 டைம் செக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிற்றுல தான் ப்ராப்ளம். வயிற்றுல வந்து யூட்ரஸை வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த முடியெல்லாம் கட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து ஸ்கேன் பண்ணோம், 2 டைம் ஸ்கேன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கேன் பண்ணதுனால அந்த முடியெல்லாம் எடுத்திருக்கோம். இனி வந்து அடுத்ததாக நெக்ஸ்ட் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உள்ளே இருக்கிற அந்த முடியெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வர்ற வியாழக்கிழமை தான் வர சொல்லியிருக்காங்க. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நாங்கள் இந்த முடியெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுவாங்க வயிற்றுக்கிட்ட இருக்கிறது. அன்றைக்கி தான் ஆப்ரேஷன். அதையும் நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.